திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சுன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த 12 திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து 383 பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா 3ஆம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்கிளியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து 385. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. 4, 5, 6 இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 312 பாடல்கள். அதாவது 4ஆம் திருமுறையில் 113, 5ஆம் திருமுறையில் 100 பதிகங்கள், 6ஆம் திருமுறையில் 99 பதிகங்கள், ஆக மொத்தம் 312. 7ஆம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது 84. 8ஆம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து 12 திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் திருஞான சம்பந்தர் அருளிய அற்புதமான திருப்பதிகங்கள் நம்ம ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு வரோம். கடந்த வாரம் சம்பந்தர் திருவேதிகுடியில் அருளிய அற்புதமான தேவார திருப்பதிகம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு காழிப்பிள்ளையார் திருவெண்ணியூர் வருகிறார். அங்கு அவர் அருளிய அற்புதமான பதிகம் நம்ம பார்க்க போகிறோம்.
தலத்து இறைவன் வெண்ணி கரும்பேஸ்வரர், இறைவி அழகிய நாயகி, தீர்த்தம் சந்திர சூரிய தீர்த்தங்கள், ஸ்தலவிருட்சம் அரசமரம். இரண்டாம் திருமுறை 14வது பதிகம், பண் இந்தளம். முதல் பாடல். சடையானை சந்திரனோடு செங்கண்ணரா உடையானை உடை தலையில் பலி கொண்டு ஊறும் விடையானை விண்ணவர்தாம் தொழும் வெண்ணியை உடையானை அல்லது உள்காது எனது உள்ளமே. பாடலுடைய பொருள்: சந்திரனோடு சிவந்த கண்களை உடைய அரவினையும் உடைய இறைவனை உடைந்த தலையாகிய பிரம்மகபாலம் கொண்டு இடபத்தில் வருபவனை விண்ணோர் தொழுது போற்றும் வெண்ணி எனும் பதியில் வீற்றிருந்து அருள் வழங்கும் தலைவனாகிய இறைவனை அல்லாது எனது உள்ளம் பிறவற்றை நினைக்காது. இரண்டாவது பாடல். சோதியை சுண்ண வெண்ணீறு அணிந்திட்ட எம் ஆதியை ஆதியும் அந்தமும் இல்லாத வேதியை வேதியர்தாம் தொழும் வெண்ணியில் நீதியை நினையவல்லார் வினை நில்லாவே. பாடலுடைய பொருள்: சோதியை வெண்மையான திருநீறு பூசிய ஆதியை ஆதியும் அந்தமும் இல்லாத மறை தலைவனை மறையோதும் மறையவர் வணங்கி போற்றும் வெண்ணிநாதனை அறத்தின் முதல்வனானை நினைத்து போற்றுபவர்களின் வினையானது நிற்காது, அவர்கள் துன்பமுற்று வாழவும் மாட்டார்கள். மூன்றாவது பாடல். கனிதனை கனிந்தவரை கலந்து ஆட்கொள்ளும் முனிதனை மூவுலகுக்கு ஒரு மூர்த்தியை நனிதனை நல்லவர் தாம் தொழும் வெண்ணியில் இனிதனை ஏத்துவார் ஏதும் இலாதாரே. பாடலுடைய பொருள்: நினைத்து போற்றும் அடியார்களின் நெஞ்சில் கனி போன்று சுவையாக விளங்குபவனை உள் அன்பினால் கனிந்து போற்றும் பக்தர்கள் நெஞ்சில் கலர்ந்து உட்கொள்ளும் இறைவனை மூ உலகங்களுக்கும் ஒப்பற்ற தலைவனாக விளங்கும் மூர்த்தியை நன்கு சிறந்து விளங்கும் பெருமானை நல்லொழுக்கமும் சீலமும் மிகுந்த ஞானிகள் தொழும் வெண்ணியில் மேவும் அருள்பாலிக்கும் இறைவனை போற்றி வழிபடுபவர்கள் குற்றமற்றவராய் விளங்குவார்கள்.
நான்காவது பாடல். மூத்தானை மூவுலகுக்கு ஒரு மூர்த்தியாய் காத்தானை கனிந்தவரை கலந்து ஆளாக ஆர்த்தானை அழகமர் வெண்ணி அம்மான் தன்னை ஏத்தாதார் என் செய்வார் ஏழை அப்பேய்களே. பாடலுடைய பொருள்: முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளாய் விளங்கும் தன்மையினை மூ உலகிற்கும் ஒப்பற்ற மூர்த்தியாகி காத்தருள் புரியும் இறைவனை உண்மையான அன்புடையராய் கனிந்து உருகும் மனத்தினர் உள்ளத்தில் கலந்து அடியார்களாக்கி மகிழ்ந்து அருள் புரிவானை அழகு பெருக விளங்கும் வெண்ணித் தலைவனை போற்றாதார் என் செய்வாரோ கீழ்மை தன்மை கொண்ட பேய்களாய் திரிபவர் ஆவார்.
ஐந்தாவது பாடல். நீரானை நிறைபுனல் சூழ்தரு நீள்கொன்றை தாரானை தையலோர் பாகம் உடையானை சீரானை திகழ்தரு வெண்ணி அமர்ந்துறை ஊரானை உள்கவல்லார் வினை ஓயுமே. பாடலுடைய பொருள்: தலையில் கங்கையை சூழ்ந்த நீரானை கொன்றை மாலை சூடி உமையை ஒரு பாகம் கொண்ட புகழோங்கு ஈசனை பெருமைமிகு வெண்ணித்தலத்தில் வீற்றிருப்பவனை தியானம் செய்து வணங்குவார் வினை செயலற்று கெடும். ஆறாவது பாடல். முத்தினை முழுவயிரத் திரள்மாணிக்க தொத்தினை துளக்கம் இல்லாத விளக்காய வித்தினை விண்ணவர்தாம் தொழும் வெண்ணியில் அத்தனை அடையவல்லாருக்கு இல்லை அல்லலே. பாடலுடைய பொருள்: முத்து, வைரம், மாணிக்கம் என்ற உயர்ந்த தன்மைகளை உடைய செல்வமாக திகழும் இறைவனை, அணையாத விளக்கு போன்ற இறைவனை, எல்லா பொருள்களுக்கும் தோன்றுதற்கு உரிய முதற் பொருளாய் வித்தாய் விண்ணோர்கள் தொழுது போற்றும் வெண்ணியில் விளங்குபவனை வணங்கத் துன்பம் இல்லை. ஏழாவது பாடல். காய்ந்தானை காமனையும் செரு காலனை பாய்ந்தானை பரிய கைமா உரித்தோன் மெய்யில் மேய்ந்தானை விண்ணவர்தாம் தொழும் வெண்ணியில் நீந்தானை நினையவல்லார் வினை நில்லாவே. பாடலுடைய பொருள்: மன்மதனை எரித்து கூற்றுவனை வீழ்த்தி பெரிய தோற்றமுடைய யானையின் தோலை உரித்து திருமேனியில் போர்த்தி கொண்டவனை தேவர்கள் வணங்கி போற்றும் சிறப்புடைய வெண்ணியில் வீற்றிருக்கும் ஈசனை நினைந்து வழிபடுபவர்களின் வினை சேராது. எட்டாவது பாடல். மறுத்தானை மாமலையை மதியாது ஓடி செருத்தானை தேசு அழிய திகழ் தோள்முடி இருத்தானை எழிலமர் வெண்ணி எம்மான் என பொறுத்தானை போற்றுவார் பேராற்றல் உடையாரே. பாடலுடைய பொருள்: தன்முனைப்பு கொண்டு அகந்தையால் பகைமையும் கொண்டு கைலை மலையை மதிக்காது பெயர்க்க முனைந்த இராவணனை அவன் வனப்பும் வலிமையும் அழியுமாறு அம்மலை கீழ் அடர்த்தி தோள்களையும் முடிகளையும் நெரித்தவன். எழில்மேவும் வெண்ணியின் விளங்கும் இறைவனே ஆவார். அந்நிலையில் அரக்கன் எம் தலைவனே எளியவனை காத்தருள்க என கலங்கி அழுது குறை கூறி முறை வேண்டிட அவனின் இடரை களைந்து அருள்பாலித்தவர் பெருமான். அப்பெருமானை போற்றி வணங்குபவர்களுக்கு எல்லா ஆற்றலும் கைவரப் பெறும். ஒன்பதாவது பாடல். மண்ணினை வானவரோடு மனிதருக்கும் கண்ணினை கண்ணனும் நான்முகனும் காணா விண்ணினை விண்ணவர் தாம் தொழும் வெண்ணியில் அண்ணலை அடையவல்லாருக்கு இல்லை அல்லலே. பாடலுடைய பொருள்: இறைவனின் எண்மூர்த்தங்களாகிய நிலம், நீர், தீ, காற்று, விண், சூரியன், சந்திரன், உயிர் ஆகியவற்றுள் முதலாவதாக கூறப்படும் மண்ணாக தோன்றி விண்ணவர்க்கும் பூவுல மக்களுக்கும் கண்ணாக இருப்பவன் ஈசன். அப்பிரான் கண்ணனாகிய திருமாலும் நான்முகனும் காணற்கு அரிய நிலையில் விண்ணளவு உயர்ந்த நெடியோன். அவன் தேவர்கள் தொழும் வெண்ணியில் வீற்றிருக்கும் தலைவன்.
10வது பாடல். குண்டரும் குணமில்லாத சமன் சாக்கிய மிண்டர்கள் மிண்டவை கேட்டு வெகுளன்மின் விண்டவர் தம்புறம் எய்தவன் வெண்ணியில் தொண்டராய் ஏத்தவல்லார் துயர் தோன்றாவே. பாடலுடைய பொருள், கற்கண்டு போல கட்டமைந்த உடம்பினரான சமன் சாக்கிய மிண்டர்களின் தேவையற்ற சொற்களை கேட்டு சினம் கொள்ளாதீர். பகைவர்களான முப்புற அரக்கர்களை வென்ற ஈசன் விளங்கும் வெண்ணி எனும் திருத்தலத்தில் தொண்டராய் விளங்கிடும் அப்பிரானை வணங்குபவர்களுக்கு எக்காலத்தும் துன்பம் இல்லை. இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான 11வது பாடல் பார்க்க போகிறோம். மறுவாரும் மல்கு காழி திகழ் சம்பந்தன் திருவாரும் திகழ்தரு வெண்ணி அமர்ந்தானை உருவாரும் ஒன் தமிழ் மாலையிவை வல்லார் பொருவாக புக்கிருப்பார் புவலோகத்தே. பாடலுடைய பொருள், மனம் பெருகும் சீர்காழி பதிக்கண் விளங்கும் ஞானசம்பந்தன் செல்வம் பெருகும் வெண்ணியின் உரையும் இறைவனை பற்றி ஒளி விளங்குவதாக திகழும் இத்தமிழ் மாலையை கூறவல்லார் பொருத்தமுற விளங்கும் சிவ உலகினை சார்ந்து மகிழ்வுடன் இருப்பார்கள். இன்னைக்கு திருஞான சம்பந்தர் திருவெண்ணியூரில் அருளிய அற்புதமான இந்த தேவார திருப்பதிகம் பார்த்தோம். அடுத்த வாரம் சம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.